Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய தூங்காநகரம் என அழைக்கக்கூடிய மதுரையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல குடும்ப தகராறில் ஒருவர் அவமானப்பட்டு தூக்கு போட்டு மாண்ட பிறகு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த சம்பவமும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய தூங்காநகரம் என அழைக்கக்கூடிய மதுரையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்திலிருந்து தொண்ணூத்தி மூணாம் காலகட்டம் வரைக்கும் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இன்றைய நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணியது கலைச்செல்வி அப்படின்றவங்க தாங்க. இது இவங்களுக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவங்களுடைய தூரத்து உறவு முறையான பெரியப்பாவின் குடும்பத்திற்கு நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை ஷேர் பண்ணிய கலைச்செல்வி இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய குடும்பத்தினர் இவங்களுடைய பெரியப்பா இருக்கக்கூடிய கிராமத்துக்கு குடியேறாங்கங்க. இவங்களுடைய பெரியப்பாவின் பெயர் மலைக்கந்தன், இவங்களுடைய பெரியம்மாவின் பெயர் முனியம்மாளுங்க. மலைக்கந்தன் அவங்களுடைய மனைவி, அவங்களுக்கு மூணு வயசுல ஒரு பொண்ணு இருந்திருக்காங்கங்க. அதே மாதிரி இவங்களுடைய அப்பா தவறிட்டாருங்க, அவங்களுடைய அம்மா மட்டும் தான் இருந்திருக்காங்க. இன்னொரு விஷயம் சொன்னா பவித்ரா அப்படின்ற ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அவங்களுக்கு முறை பையனை தாங்க திருமணம் பண்ணி வச்சு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்குமே ஒரு வயசுல ஒரு பையன் இருந்திருக்காங்க. இவங்களுடைய குடும்பம் அந்த கிராமத்துல பெரிய அளவுக்கு வசதியாக இல்லை அப்படின்னாலுமே பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு வசதியாக இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல தாங்க இவங்களுடைய மூணு வயசு பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு காது குத்து ஃபங்க்ஷன் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. அந்த சமயத்துல உங்களுடைய உறவுக்காரங்க ஊர்க்காரங்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே இவங்களுடைய கூட பிறந்த தங்கச்சி பவித்ரா இருக்காங்க இல்லையா, அவங்களும் அவங்களுடைய கணவர் பாலமுருகன் கிட்ட தாங்க முதல் தடவையா வந்து சொல்றாங்க. அதுக்கு பிறகு தாங்க அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய உறவுக்காரங்க எல்லாட்டையுமே வந்து காது குத்து வச்சிருக்கோம் வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி இவங்களுடைய தங்கச்சி, அவங்களுடைய கணவர், அவங்களுடைய உறவுக்காரங்க எல்லாருமே இந்த காது குத்து ஃபங்க்ஷனுக்கு வந்து அட்டன் பண்றாங்க. அப்படி அட்டன் பண்ணும் பொழுது இவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வந்து சீர்வரிசை செஞ்சுட்டு இருக்காங்கங்க. இந்த நிகழ்வெல்லாம் கண்கூடா பார்த்துட்டு இருக்கும் பொழுதே இந்த மலைக்கந்தன் இருக்கார் இல்லையா, அவர் எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்லை. அவங்களோட தங்கச்சி என்ன வேணாலும் செய்யட்டும், நம்மளும் திரும்பி செஞ்சிடலாம் அப்படின்னு மாட்டி தாங்க அவர் வந்து ஏத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல இவங்களுடைய மனைவியுமே வந்து பெருசா எதுவுமே கண்டுக்கவே இல்லை. ஏன்னா நம்மளும் வசதியாக தானே இருக்கோம், அதனால நம்ம திரும்பி செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையோட அவங்க தங்கச்சியோடைய கணவர் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய உறவு முறையில என்ன சீர்வரிசை செஞ்சாலுமே அதை அப்படியே ஏத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த காது குத்து ஃபங்க்ஷன் நல்லபடியாக கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணி முடிச்ச பிறகு ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி போயிட்டாங்க. அதன் பிறகு வந்து இவங்களுடைய இந்த தங்கச்சி இருக்காங்களே பவித்ரா, அவங்களும் அவங்களுடைய கணவர் வந்து போகும்பொழுது ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் போறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்க செஞ்சது வந்து நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு எங்களுடைய கைக்கு மீறி நாங்க செஞ்சிருக்கோம். அதே மாதிரி என்னுடைய பையன் இருக்கான் இல்லையா ஒரு வயசு, அவனுக்கு இன்னும் ஒரு மூன்று வயசு வந்த பிறகு வந்து நாங்களும் காது குத்து ஃபங்க்ஷன் வைப்போம். அந்த சமயத்துல எங்களுக்கு மேல நீங்க வந்து செய்ய வேணாம், நாங்க செஞ்ச அளவுக்கு நீங்க செஞ்சா போதுமாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இவங்களுடைய கிராமத்துக்கு கிளம்பி போறாங்கங்க.
அதே மாதிரி இந்த மலைக்கந்தன் அவங்களுடைய மனைவி வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் வந்து போறப்ப சொல்லிட்டே போயிட்டாரு, தன்னுடைய தங்கச்சி கணவரை இந்த மாதிரி வந்து கேட்டுட்டு போயிட்டாரு, அதனால வந்து தன்னுடைய தங்கச்சியோட பையனுக்கு வந்து நம்ம அவங்க கேட்கக்கூடிய அளவுக்கு கூட செய்யாம அதுக்கு மேலேயே நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு எடுக்கிறாங்கங்க. ஆனா அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலகட்டம் கடந்திருக்கும். அந்த சமயத்துல தாங்க இந்த மலைக்கந்தன் மற்றும் இவங்களுடைய முனியம்மாள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கையில பேரிடி விழுக காத்திருந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலைக்கந்தன் மற்றும் முனியம்மாளுடைய குடும்பத்தோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் பார்ப்பதாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இருக்கக்கூடிய வீடு வந்து சொந்த வீடு தான். வீட்டுக்கு முன்னாடி வந்து பஞ்சாரம் கோழிகள்லாம் அடைச்சி வச்சிருப்பாங்க. அது பக்கத்துலேயே வந்து வக்கமேடு வச்சிருப்பாங்க. அந்த வக்கமேட்டுக்கிட்ட வந்து இவங்களுடைய இந்த மூணு வயசு பெண் குழந்தை வந்து விளையாண்டுகிட்டு இருந்திருக்குது. அப்படி விளையாண்டுகிட்டு இருக்கும்பொழுது இவங்களுடைய கணவர் மனைவி வந்து கண்டுக்கவே இல்லைங்க. கொஞ்ச நேரத்தில் தன்னுடைய பாப்பா வந்து விளையாண்டுட்டு இருக்கக்கூடிய சத்தம் வந்து கேட்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த பஞ்சாரம் இருக்கக்கூடிய அந்த வைக்கமேடு இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கே நெருங்கி போறாங்க. அப்படி போய் பார்க்கும்பொழுது இவங்களுடைய இருவருடைய கண்களுக்கு பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய மூணு வயசு பொண்ணு வந்து வாயில நுரதள்ளினபடி அப்படியே மயக்கம் போட்டு கிடந்திருக்குங்க. அதுக்கு பிறகு தாங்க பக்கத்துல அக்கம் பக்கத்துல கூடியிருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் கூட்டிட்டு வந்து நெருங்கி போய் பார்க்குறாங்க. அதன் பிறகு தாங்க கூடியிருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்குமே தெரிய வந்திருக்குது, இந்த குழந்தை வந்து பாம்பு கடிச்சிருச்சு போல, அதனாலதான் வாயில நுரத்தள்ளி வந்து இப்படி மயக்கம் போட்டு கிடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம மருத்துவமனை கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த குழந்தைய வந்து கைதாங்களா பிடிக்கிறாங்கங்க. அப்படி பிடிக்கும் பொழுதே எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த குழந்தை வந்து அப்பயே இறந்து போயிரு கிடந்திருக்குதுங்க. அதே மாதிரி அதோட முகத்தோற்றம் எல்லாமே வந்து அப்படியே நீல கலர்ல மாற ஆரம்பிச்சிருக்குது. இந்த காட்சியை பார்த்துட்டு இந்த முனியம்மாள் மற்றும் மலைக்கந்தனுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. தன்னோட குழந்தைய வந்து இப்படி பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டாலே நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி நெஞ்சிலே அடிச்சுட்டு ஐயோன்னு கதறி அழுதுட்டு இருக்காங்கங்க. அதன் பிறகு உங்களுடைய உறவுக்காரங்க எல்லார்ட்டையுமே செய்தி சொல்லி எல்லாருமே வந்து இவங்களுடைய வீட்டுக்கே வந்துட்டாங்க. அப்படி துக்க வீட்டுக்கு வந்த பிறகு அந்த குழந்தையோட இறுதிச் சடங்கை முடிக்கணும் இல்லையா, அதுக்காக எல்லா வேலையுமே வந்துட்டு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த குழந்தையோட சடலத்தை வந்து இவங்க இருக்கக்கூடிய கிராமத்தோடைய சுடுகாடு இருக்கு இல்லையா, அங்க போய் நல்லடக்கம் தாங்க பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த முனியம்மாள் மற்றும் மலைக்கந்தனுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு தாங்க. அவங்க வந்து இப்படி இறந்து போயிட்டாங்களே அப்படின்ற நினைச்சு நினைச்சு தினமும் அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்திலேயே இந்த மலைக்கந்தன் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, குடிபோதைக்கே அடிமையாயிட்டாருங்க. தினமும் தண்ணி அடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வர்றது, யார்கிட்டயுமே எதுவுமே பேசாம இருக்கிறது, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் பித்து பிடிச்ச மாதிரி தாங்க அலைஞ்சிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல இவங்களோட மனைவி மற்றும் இந்த மலைக்கந்தனுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அப்பா வந்து ஏற்கனவே தவறிட்டாருங்க. அதனால அவங்களுடைய அம்மா வந்து எவ்வளவோ சொல்லியிருக்காங்க, ஒரு குழந்தை போனா என்னடா அடுத்து மறுபடியும் வரும்டா, ஏன்டா அப்படி இது பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனா இவங்களுடைய அம்மாவும் இவங்களுடைய மனைவி சொல்றதை கொஞ்சம் கூட வந்து ஒரு காதுலயே வாங்கிக்கவே இல்லைங்க. தினமும் குடிச்சிட்டு வர்றதை வழக்கமாவே வச்சுட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல இவங்களுடைய பையன் இப்படி இருக்காரு அப்படின்றது மாதிரி நினைச்சு நினைச்சு இவங்களுடைய அம்மா வந்து கொஞ்சம் உடம்பு முடியாம படுத்து கிடந்திருக்காங்க. அந்த சமயத்துல தாங்க இவங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் பேரடி உலகு காத்திருந்துச்சு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய பையனை நினைச்சு நினைச்சு ஏற்கனவே வந்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்களே அவங்களுடைய அம்மா. அந்த சமயத்துல அவங்களுக்கு வந்து நெஞ்சு வலி வந்துருச்சு போலங்க. அதனால அவங்களுமே வந்து திடீர்னு இறந்தே போயிட்டாங்க. அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் பூராமே வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து, ஒரு முதல்ல வந்து இந்த வீட்டுல வந்து ஒரு குழந்தை இறந்து போச்சு, அதன் பிறகு இந்த மலைக்கந்தனுடைய அம்மா இறந்து போயிட்டாங்களே, எல்லாமே இவனால தான் குடிச்சு குடிச்சு வந்து இவங்களுடைய அம்மா வந்து வேதனைப்படுத்திட்டே இருந்திருப்பாங்க போல, அதனாலதான் அவங்களும் மாண்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய உறவுக்காரங்க எல்லாமே வந்துட்டு அந்த பெண்மணியோட இறுதிச் சடங்குங்க வந்து நல்லபடியா முடிச்சிருக்காங்கங்க.
இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலகட்டம் கடந்துருச்சு. அந்த சமயத்திலுமே இந்த மலைக்கந்தன் வந்து குடிபோதையிலேருந்து மீளவே கிடையாதுங்க. எப்பொழுதுமே வந்து வீட்டுக்கு குடிச்சிட்டு வர்றது, அது பிறகு வந்து அவங்களுடைய மனைவி கிட்ட வந்து எந்த ஒரு பதிலுமே பேசாமல் இருக்கிறது, அந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல தாங்க இவங்களுடைய மனைவிக்கு ஒரு விஷயமே தெரிய வந்திருக்குது. அந்த விஷயம் தெரிய வந்த பிறகு இவங்களுடைய மனைவிக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து விவசாயம் பார்க்கறதுக்காக கடன்லாம் வாங்கி இருந்திருப்பார் இல்லையா, அந்த கடன்களை பூரா வந்து இவர் ஒழுங்காவே கட்டவே இல்லைங்க. வேலைக்கு போனாதானே, சம்பாரிச்சாதானே அந்த காசை வந்து நம்ம திருப்பி கொடுக்க முடியும். ஆனால் இவர் வந்து வேலைக்கே போகாமல் இருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்களுடைய மனைவிக்கு ஏற்கனவே சந்தேகம் வந்திருக்குது. இருந்தாலுமே தன்னுடைய கணவர் வந்து இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டாலுமே அதில் வந்து கரெக்டாக இருப்பார் அப்படின்ற மாதிரி தாங்க நினச்சிட்டு ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. ஆனால் இந்த மலைக்கந்தனை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட இடத்துல வந்து கடனை வாங்கி தாங்க தண்ணி அடிக்கிற வேலையில ஈடுபட்டு இருந்திருக்காரு. அதனால இவர்கிட்ட இருக்கக்கூடிய காசு பணம் சொத்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிருக்குது. இறுதியாக இவர்கிட்ட இருக்கிற அந்த சொந்த வீடை தவிர மற்ற எல்லா இடமே கைமீறி போயிருச்சுங்க. அந்த சமயத்துல தாங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் காலகட்டம் வந்து நெருங்கி இருக்குது. அந்த நேரத்துல இந்த தங்கச்சி இருக்காங்க இல்லையா, பவித்ரா, அவங்களுடைய கணவர் பாலமுருகன், அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களோட பையன் மூணு வயசு ஆயிடுச்சு, அதனால காது குத்து ஃபங்க்ஷன் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு இவங்களுடைய அண்ணனோட குடும்பத்தோட நிலைமை வந்து நல்லாவே தெரியும். இருந்தாலுமே வந்து அவங்களுமே வந்து இந்த சீர்வரிசை செய்யும் பொழுது தன்னுடைய கை மீறி தாங்க வந்து செலவழிச்சிருக்காங்க. அதை வந்து எப்படியாவது தன்னுடைய அண்ணன் கிட்ட வாங்கி ஆகணும் அப்படின்ற மாதிரி இந்த தங்கச்சியோட கணவருக்கு வந்து நினைச்சிட்டு இருக்காருங்க. இவங்களோட தங்கச்சிக்கு வந்து விஷயம் தெரிஞ்சாலுமே வந்துட்டு அவங்க வந்து எதுவுமே பேசவே முடியல. ஏன்னா தன்னுடைய கணவர் வந்து கேட்காம கொள்ளாம வந்து அந்த மாதிரி செஞ்சிருக்காரு, அதனால அவர் வந்து நம்ம தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து அமைதியாக தாங்க இருந்திருக்காங்க. அந்த சூழ்நிலை தான் இந்த மலைக்கந்தனுடைய தங்கச்சி அவங்களுடைய கணவர் வந்து இவங்களுடைய வீட்டுக்கே வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு என்னுடைய பையனுக்கு வந்து காது குத்து ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், அதனால வந்து நீங்க வந்து கட்டாயமா வந்தாகணும், வர்றது மட்டும் கிடையாது, நான் செஞ்ச சீர்வரிசை செஞ்சேன் இல்லையா, அதுக்கு மேலே நீங்க வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து செய்ய வேணாம், ஆனா நான் செஞ்சதுக்கு வந்து ஒரு படி கீழே இறங்கக்கூடாது, நீங்க வந்து அப்படியே கரெக்டாக வந்து செஞ்சு கொடுத்துட்டு தான் நீங்க வந்து போகணும், இல்லை அப்படின்னா வந்து ஊருக்கு மத்தியில வந்து உங்களை அசிங்கப்படுத்திடுவேன், வேதனைப்படுத்திடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு விருட்டுன்னு கிளம்பி உங்களுடைய கிராமத்துக்கே கிளம்பி போயிட்டாங்கங்க. இந்த விஷயத்தை கேட்ட பிறகு மலைக்கந்தனுடைய மனைவிக்கு வந்து என்ன பண்ணணும்னு ஒண்ணுமே தெரியவே இல்லை. நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு வந்து காசு பணமே கிடையாது, நம்ம எப்படி செய்யறது அப்படின்ற மாதிரி வந்து மொழி பிதுங்கி வந்து உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்துல தன்னுடைய கணவர்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு போறாங்களே, நம்ம வந்து செஞ்சிட முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனா இவங்க கேட்கும் பொழுது கூட பதிலே சொல்லாம இவங்களுடைய கணவர் வந்து பித்து பிடிச்ச மாதிரி தாங்க உட்காந்துருக்காரு. இப்பயுமே அவர் வந்து குடிபோதையில தான் இருந்திருக்காரு. இப்படி குடிச்சு குடிச்சு எல்லாத்தையுமே நாசமாக்கிட்டேயா, உன் தங்கச்சிக்கும் அவங்களுடைய கணவருக்கும் நீ வந்து என்ன பதில் சொல்ல போற, என்ன பண்றேனே தெரியல அப்படின்ற மாதிரி வந்து மிரண்டு போய் தாங்க இருந்திருக்காங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட இரண்டு வார காலகட்டத்துக்கு பிறகு தாங்க அந்த காதுகுத்து ஃபங்க்ஷனே வந்து நெருங்கி இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய கணவன் மனைவி இந்த முனியம்மாள் அவங்களுடைய ம கணவர் இந்த மலைக்கந்தன் இருக்கார் இல்லையா, அவங்க வந்து அந்த காதுகுத்து ஃபங்க்ஷனுக்கே அட்டன் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி வந்து உங்களுடைய வீட்டிலேருந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அப்படி கிளம்பும் பொழுது நீ வந்து நீ ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சொல்லிட்டு இருக்க, ஆனால் நம்மக்கிட்ட வந்து எதுவுமே செய்யறதுக்கு இல்லை, நீ என்ன பண்ண காத்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
நீ பெசாம வா, என்னுடைய தங்கச்சி வந்து எதுவும் நினைக்க மாட்டா, நீ வா அப்படின்ற மாதிரி கூட்டிகிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கே போயிட்டாருங்க. அந்த சமயத்துல இவங்களுடைய தங்கச்சி பவித்ராவுடைய கணவருடைய வழியில இருக்கக்கூடிய உறவு முறையில இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து சீர்வரிசை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. குத்து விளக்கு அந்த மாதிரி ஏகப்பட்ட சீர் ஜாமான்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த பவித்ராவுடைய அண்ணனும் அவங்களுடைய மனைவி வந்து தனியா வந்துட்டு இருக்காங்களே, கையில எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுடைய இந்த பவித்ராவுடைய கணவர் வந்து உத்து பார்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல நம்ம இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், ஒருவேளை காசு பணமா எதுவும் கையில வச்சிருந்திருப்பாங்க, நம்ம ஏதாவது வார்த்தை விட்டா தப்பாயிரும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு கம்முன்னு இருந்திருக்காருங்க. அந்த சமயத்துல இந்த ஃபங்க்ஷன்ல அட்டன் பண்ணிருக்கக்கூடிய பெரிய நபர்கள் இருக்காங்களே, வயதானவர்கள், அவங்க தான் கொஞ்சம் இந்த சபையிலேயே மெயினா இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மொய்கள் இருக்கக்கூடிய இடத்துல தாங்க நின்றுட்டு இருக்காங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்துட்டு மொய் பணத்தை வந்து செலுத்திட்டு நீங்க வந்து சாப்பிட போங்க, இல்லைன்னா நல்லா இருக்காது, அப்புறம் வந்து குடும்பத்துக்குள்ள வந்து சண்டை வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனாகவே பேசிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து பொதுவாகவே வழக்கம் தாங்க, இப்பதான் அந்த மாதிரி வந்து கிடையாது. இருந்தாலுமே ஒரு சில கிராமத்துல வந்து இப்பயுமே அதை வந்து வழக்கமாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த ரெண்டாயிரம் காலகட்டத்தில எல்லாம் இங்கே ஊர்ல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து உறவுக்காரங்களாவே இருந்தாலுமே இந்த மாதிரி விஷயத்தை வந்து முன்னாடியே சொல்லிடுவாங்கங்க. அதுக்கு பிறகு அந்த மொய் பணத்தை வந்து நம்ம ஒழுங்கா கொடுக்கல, நம்ம சீர்வரிசை ஒழுங்கா கொடுக்கல அப்படின்னா வந்து நம்மளை வந்து எதிர்த்து கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்துவாங்க ஊர் சபைக்கு முன்னாடியே. அதே மாதிரி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய நபர்கள் வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டது பிறகு இந்த முனியம்மாளுக்கும் அவங்களுடைய கணவருக்குமே வந்து என்ன பண்ணணும்னு ஒண்ணுமே தெரியல. அதே மாதிரி மொய்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கிட்ட நெருங்கி வந்துட்டாங்க. அப்படி நெருங்கி வந்த பிறகு அவங்களுடைய கையில இருக்கக்கூடிய ஒரு கவர் எடுத்துட்டு அந்த மொய் எழுதக்கூடிய இடத்துல வந்து நீட்டிட்டாங்க. அப்படி நீட்டின பிறகு இவங்க வந்து சாப்பிடக்கூட இல்லைங்க. இவங்க இருவருமே வந்து கிளம்பி நம்மளுடைய வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுடைய கிராமத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து தயாராகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த ஊர்க்காரங்க இருக்காங்க இல்லையா, அந்த மொய் எழுதக்கூடிய இடத்துல இருப்பாங்களே, அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கவர் விரிச்சு அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது அதுல வந்து நூத்தி ஒரு ரூபா இருந்திருக்குங்க. இதை பார்த்துட்டு அவங்க எல்லாருமே வந்து மிரண்டு போயிட்டாங்க. உடனே வந்துட்டு ஆளுகளுக்கு முன்னாடி வந்து சபையில வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பவித்ராவுடைய அண்ணன் வந்து இந்த மாதிரி நூத்தி ஒரு ரூபா தான் மொய் செஞ்சிருக்காரு, அவர் என்ன ஏதுன்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதை கேட்ட பவித்ராவுடைய கணவருக்கு வந்து கோவத்தோட உச்சத்துக்கு போயிட்டாரு. நம்ம எவ்வளவு சொல்லியுமே இந்த மாதிரி வந்து அசிங்கப்படுத்திட்டாங்களே, இவங்களை வந்து சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஏய் ஒரு நிமிஷம் நின்றுடா அப்படின்ற மாதிரி வந்து கத்திட்டாருங்க. இதை கேட்டுட்டு அவங்களுடைய இந்த முனியம்மாள் மற்றும் அவங்களுடைய கணவர் மலைக்கந்தன் இருக்காங்க இல்லையா, அப்படி தலை குனிஞ்சு ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. பக்கத்துல வந்து அடுத்த நிமிஷமே அவங்களோட இந்த பவித்ராவுடைய கணவர் வந்து உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் நான் எவ்வளவு சொல்லியிருந்தேன், சொல்லியுமே வந்து நீ வந்து நூத்தி ஒரு ரூபா பிச்சை காசு போடுற மாதிரி போட்டு போயிருக்கியே, நீ எப்படிப்பட்ட ஆளு அப்படின்றது வந்து எனக்கு இப்பதான் தெரியுது அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்கங்க. என்னோட குடும்ப சூழ்நிலை எப்படி இருந்துச்சுன்னு உனக்கே தெரியும், அதே மீறி தான் உன்னுடைய பொண்ணுக்கு வந்து நான் சீர்வரிசை எல்லாமே செஞ்சேன், இதெல்லாம் செஞ்சதுக்கான காரணம் வந்து நீ வந்து திரும்ப செஞ்சிருவ அப்படின்ற நம்பிக்கையில தான் செஞ்சேன். ஆனா உன்னால வந்து ஒரு துளி கூட உன்னால செய்ய முடியல, அப்புறம் எதுக்கு நீ வந்து உயிரோட இருக்கணும், உன்னால செய்ய முடிஞ்சா திரும்பி வந்து செஞ்சுட்டு போ, இல்லை அப்படின்னா நாண்டுகிட்டு சாவுடா அப்படின்ற மாதிரி வந்து அசிங்க அசிங்கமா பேச ஆரம்பிச்சாருங்க. இந்த வார்த்தையை கேட்ட பிறகு முனியம்மாளுடைய கணவருக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு.
இப்படி பேசிட்டாரே, இனிமே இந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி விருட்டு விருட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அந்த சமயத்துல உங்களுடைய தங்கச்சி பவித்ரா வந்து கெஞ்சி கெஞ்சி கெஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து பேசாதீங்க, என்னோட அண்ணனோடைய கஷ்டம் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்பெல்லாம் வார்த்தை விடாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஆனா அவர் எதையுமே கேட்காம வந்து திட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. போகும்பொழுது கூட அப்படி பின்னாடி ஃபாலோ பண்ணி திட்டிகிட்டே தாங்க வந்திருக்காரு. அந்த சமயத்துல மனம் உடைஞ்சு போன மலைக்கந்தன் வந்து என்ன பண்றாருன்னா, இனிமே இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து விருட்டு விட்டு நடந்திருக்காருங்க. அதே மாதிரி இவங்களுடைய மனைவி வந்து நடக்க ட்ரை பண்றாங்க. அந்த சமயத்துல இந்த பவித்ரா அப்படின்ற பொண்ணு வந்து இவங்களை கையை பிடிச்சிட்டு வந்து வலுக்கட்டாம பிடிச்சி இழுத்து பேசிட்டு இருக்காங்க. நீங்க எதுவுமே நினைக்காதீங்க, நீ நான் பாத்துக்கிறேன், என்னுடைய கணவர்கிட்ட நான் பேசி புரிய வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்கங்க. அந்த சமயத்துல இவங்களுடைய கணவர் இருக்கார் இல்லையா மலைக்கந்தன், அவர் வந்து பஸ்ல ஏறி அவங்களுடைய கிராமத்துக்கே கிளம்பி போயிட்டார் போலங்க. அதன் பிறகு வந்து இவங்க வந்து பஸ் ஸ்டாப்ல நின்று இருக்காங்க. நேரத்துக்கு வந்து பஸ் வரல அப்படின்றனால இவங்க வந்து பஸ் வரவே இல்லைங்க. அதுக்காக அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய கணவர் நிற்கக்கூடிய நேரத்தில் வந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு பஸ் வந்திருக்குது அப்படின்றனால தாங்க அவருமே ஏறி போயிருந்திருக்காரு. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடம் கழிச்சு தாங்க அந்த இடத்துக்கு வந்து பஸ்ஸே வருது. அதன் பிறகு பஸ்ஸில் ஏறி இவங்களுடைய கிராமத்துக்கே நெருங்கி போயிட்டாங்க. அப்படி போன பிறகு இவங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் பூரா வந்து இவங்களை வந்து உத்து விகாரமாக பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, ஏன் இந்த மாதிரி பார்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய வீட்டுக்கிட்ட நெருங்கி போயிருக்காங்கங்க. அப்படி போகும்பொழுது தாங்க இவங்களுடைய வீட்டோட கதவு வந்து இப்படி உடச்சபடி கிடந்திருக்குது. என்ன காரணம்னா, வீட்டை விட்டு கிளம்பும் பொழுதே வீடு பூட்டி தாங்க கையில சாவி கொண்டு போயிருந்திருக்காங்க. அந்த சாவி வந்து இந்த முனிமாள் கையில தான் இருந்திருக்குது. ஆனா தன்னுடைய கணவர் வந்து வீட்டை உடச்சிக்கிட்டு உள்ளுக்குள்ள போயிருக்காரு, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி தாங்க பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி வீட்டை உடைக்கக்கூடிய சத்தம் கேட்டு தாங்க கூடியிருக்கக்கூடிய நபர்கள் பூரா விகாரமா அந்த இடத்த வந்து உத்து பார்த்துருக்காங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ள நுழைஞ்சு போய் பார்த்தா அவங்களுக்கு வந்து பேரெதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய கணவர் மலைக்கந்தன் இருக்கார் இல்லையா, அடி தூக்கு போட்டு தொங்கிட்டு இருந்திருக்காருங்க. இந்த காட்சியை பார்த்துட்டு ஐயோன்னு தலையில அடிச்சுக்கிட்டே கதறி கதறி அழுதுட்டு இருந்திருக்காங்க. இவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து ரொம்ப கெட்ட நேரம் போல, அதனாலதான் ஒரு குழந்தை இறந்துச்சு. அதன் பிறகு வந்து அவங்க அம்மா இறந்தாங்க. இப்போ வந்து இவங்களுடைய கணவரே இறந்து போயிட்டாரு. ஒருவேளை இவளுடைய ராசி தான் இப்படி எல்லாமே நடந்துகிட்டு இருக்குதா அப்படின்ற மாதிரி வந்து அவதூறா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு வந்து வேற வழி இல்லாம அவங்களுடைய உறவுக்காரங்க எல்லாமே வர சொல்லி அந்த அவங்களுடைய கணவர் மலைக்கந்தன் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய இறுதி சடங்கு நடத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல கூட இந்த பவித்ராவுடைய கணவர் இருக்கார் இல்லையா, அவங்களுமே வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த துக்க நிகழ்வு நடந்த வீட்டுக்கு அப்படி வரும்பொழுது கூட கொஞ்சம் கூட வந்து இறக்கமே இல்லாம வந்து மறுபடியும் மறுபடியும் கெட்ட கெட்ட வார்த்தை திட்டிட்டு இருக்காங்க. நான் வந்து செய்ய வேண்டியதானே கேட்டேன், உனக்கு வந்து ரோசம் வந்து நீ வந்து தூக்குல தொங்கிட்ட, அப்ப என்னுடைய சீர்வரிசை வந்து யார் செய்யறது அப்படின்ற மாதிரி இந்த மலைக்கந்தனுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட பாஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உன்னோட புருஷன் உயிரோட இல்லை, ஆனா நீ உயிரோட தானே இருக்க, நீ செய்ய வேண்டிய எல்லா செய்முறையும் வந்து செஞ்சு முடிச்சிரு, இல்லை அப்படின்னா வந்து தினமும் நான் வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அந்த துக்க நிகழ்வுல இருந்து பாதியிலே எந்திரிச்சு அவருடைய கிராமத்துக்கு கிளம்பி போயிட்டாருங்க. அதன் பிறகு இவங்களுடைய மனைவி இருக்காங்களே பவித்ரா, அதாவது மலைக்கந்தனுடைய தங்கச்சி, அவங்க மட்டும் தாங்க கடைசி வரைக்கும் அந்த துக்க நிகழ்வு நடந்த வீட்டிலேயே இருந்திருக்காங்க. இந்த துக்க நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட இரண்டு வார காலகட்டங்கள் நெருங்கி இருக்குங்க. அந்த சமயத்துல பதிமூணாம் நாள் காரியம் வைக்கலாம் அப்படின்றக்காக உறவுக்காரங்க எல்லாருமே உங்களுடைய வீட்டுக்கே வந்திருக்காங்க. அப்படி வரும்பொழுது இந்த பவித்ரா இருக்காங்களே, அவங்களுடைய கணவன் பாலமுருகனுமே இந்த வீட்டுக்கு வந்திருக்காருங்க. அதே மாதிரி பதிமூணாம் நாள் காரியத்துக்கான சம்பிரதாயங்கள் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு அன்றைய இரவு உங்களுடைய வீட்டுல தங்கக்கூடிய சூழ்நிலை தாங்க எல்லாருமே இருந்திருக்காங்க. அன்றைய இரவே உங்களுடைய வாழ்க்கையில அமானுஷ காற்று வீச காத்திருந்துச்சு.
என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவித்ராவுடைய கணவர் இருக்கார் இல்லையா பாலமுருகன், அவர் தனியாக ஒரு ரூம்ல தாங்க படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்படி தூங்கிட்டு இருக்கும்பொழுது நடுநிசி நேரம் தோராயமாக எந்த மணி நேரம் அப்படின்றது வந்து தெரியல. அந்த சமயத்துல இவர் இருக்கக்கூடிய ரூமோட கதவை வந்து தட்டுற மாதிரி தெரியுது. மனைவி தான் வந்துட்டாங்க போல அப்படின்ற மாதிரி வந்து உள்ளவாமா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாரு. ஆனா இவர் கூப்பிட்டுமே உள்ளுக்குள்ள யாருமே வர மாதிரி தெரியவே இல்லை. அப்புறம் கதவு தட்டுற மாதிரி தெரிஞ்சு யாருமே உள்ள வரவே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த கதவை வந்து பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்பொழுது அந்த கதவு வந்து பூட்டப்படியே தாங்க கிடக்குது. சரி, கதவை தட்டி பார்த்துட்டு யாரோ போயிட்டாங்க போல அப்படின்ற மாதிரி யதார்த்தமா மேல இருக்கக்கூடிய இடத்த வந்து உத்து பார்க்குறாருங்க. பார்த்த அடுத்த நிமிஷமே இவருடைய வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத காட்சி இவருடைய கண்ணு முன்னாடி தெரிஞ்சிருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு மேலே வந்து ஃபேன் தொங்கிட்டு இருக்கு இல்லையா, அதுல இருந்து விட்டத்துல வந்து யாரும் தொங்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இதை பார்த்த அடுத்த நிமிஷமே ஆன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. அதன் பிறகு உங்களுடைய உறவுக்காரங்க எல்லாருமே இவங்க கிட்டே நெருங்கி விட்டாங்க. என்னாச்சுப்பா, ஏன் இப்படி கத்துற அப்படின்ற உடனே வந்து இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தான் நான் கத்துனேன் அப்படின்ற மாதிரி வந்து சமாளிச்சிருக்காரு. அதன் பிறகு உங்களுடைய மனைவி வந்து கேட்டிருக்காங்க, என்னாச்சியா, ஏன் இந்த மாதிரி வந்து கத்துன, எதுவும் பார்த்து பயந்துட்டியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நம்ம வந்து கிளம்பி போயிடுவோம், காலையில் வந்து இங்கே இருக்க வேணாம், நம்ம வீட்டுக்கே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து விடிய விடிய வந்து தூங்கவே கிடையாதுங்க. அதே மாதிரி மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு இந்த மலைக்கந்தனுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட மறுபடியும் சத்தம் போட்டு தாங்க கிளம்புறாரு. எனக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசையை வந்து நீ செஞ்சிடணும், இல்லை அப்படின்னா வந்து இந்த வீடு வந்து உன் பேரில் தானே இருக்கும், இல்லைன்னா உன்னுடைய கணவருடைய பேரில் தானே இருக்கும், இந்த வீடை வந்து எனக்கு வந்து எழுதி கொடுக்கணும், இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து கோச்சுக்கு தாங்க மறுபடியும் போயிட்டார் அவருடைய கிராமத்துக்கே. அதன் பிறகு இந்த முனியம்மாளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஏற்கனவே தன்னுடைய கணவர் இறந்து போயிட்டாரு, தன்னுடைய மாமியார் இறந்து போயிட்டாங்க, அவருடைய குழந்தையுமே இல்லை, நமக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு வீடு மட்டும் தானே, அந்த வீடுமே நான் வந்து எழுதி கேட்குறாங்களே, நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி வந்து மொழி பிதுங்கி நிற்கிறாங்கங்க. அந்த சமயத்துல இப்படி ஒரு இரண்டு நாட்கள் கடந்திருக்கும். அன்றைய இரவு தோராயமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இவங்க வந்து படுக்கலாம் அப்படின்றக்காக வந்து இவங்களோட இந்த ஹாலோட மையப்பகுதியிலாங்க வந்து படுத்திருக்காங்க. அப்படி படுத்திருக்கும் பொழுதே உங்களுடைய தலைமுடியை பிடிச்சி யாரோ விருட்டு நிறுத்த மாதிரி தெரிஞ்சுக்குது. உடனே டக்குன்னு திரும்பி பாக்குறாங்க, அந்த இடத்துல யாருமே இல்லை. யார் நம்மளோட தலைமுடியை பிடிச்சி இழுத்தது, ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற மாதிரி வந்து சுத்தி முத்தி தேடுறாங்க. ஆனா யாருமே இல்லை. அப்புறம் ஏன் இந்த மாதிரி நடக்குது, ஒருவேளை வந்து கற்பனையா இருக்குமா அப்படின்ற மாதிரி வந்து மறுபடியும் படுத்திருக்காங்க. படுத்த அடுத்த நிமிஷமே இவங்களோட தலை மேல வந்து யாரோ திங்கு திங்குன்னு மிதிக்கிற மாதிரி வந்து வலிச்சிருக்குங்க பயங்கரமாக. உடனே என்னடா அது நம்மளோட தலையில வந்து யாரோ ஏறி நிக்கிற மாதிரி வந்து வலிக்குதே அப்படின்ற மாதிரி வந்து திணறி போய் அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துருக்காங்க. அப்பவுமே அவங்களுடைய கண்களுக்கு வந்து எதுவுமே தெரியல. அப்படி யோசிச்சுட்டு இருக்க அடுத்த நிமிஷமே இவங்களுடைய காலை பிடிச்சி விருட்டுன்னு வந்து இப்படி கீழே தள்ளுற மாதிரி வந்து தள்ளி விட்டுருக்குங்க. இதை பார்த்துட்டு பதறி போயிட்டாங்க. தன்னுடைய கணவர் தான் இறந்து போயிருக்காரு, இந்த இடத்துல வந்து தன்னுடைய கணவரோட ஆன்மா எதுவும் இருக்குதா, நமக்கு வந்து ஏன் இப்படி பயமுறுத்துது அப்படின்ற மாதிரி வந்து அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துருக்காங்க. மறுபடியும் உங்களுடைய கண்களுக்கு எதுவுமே தெரியல. அதன் பிறகு தூக்கம் வராமல் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி முற்றி பார்த்துருக்காங்க, யாராவது இருக்காங்களா அப்படின்ற மாதிரி. அந்த சமயத்திலேயே உங்களுடைய முதுகு பின்புறமா யாரோ ஒரு நபரை நிற்கிற மாதிரியும் பெருமூச்சு விடுற மாதிரி வந்து சத்தம் கேட்குது. டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா அடுத்த நிமிஷம் இவங்களுக்கு பேரெதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரு கருன்னு ஒரு கரிய உருவங்க வாட்ட சாட்டமாக இவங்களுக்கு எதிர்ப்புறத்துலேயே வந்து நின்றுட்டு இருக்குது. இதை பார்த்துட்டு யார் நீங்க என்ன அப்படின்ற கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அந்த கரிய உருவம் வந்து இவங்களுடைய கழுத்தை மட்டையை சேர்த்து ஒரு அடி போட்டுருச்சுங்க.
அப்படி அடிச்ச அடுத்த நிமிஷமே இந்த பெண்மணி வந்து கீழே அப்படியே சுருண்டு மயக்கம் போட்டே விழுந்துட்டாங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு தாங்க இவங்க வந்து கண்ணை முழிச்சு பார்த்துருக்காங்க. அப்படி முழிச்சு பார்க்கும்பொழுது இவங்களுடைய கழுத்து வலி வந்து போகவே கிடையாது. இவ்வளவு நேரமா வந்து நம்ம வந்து மயக்கம் போட்டே கிடந்தோமா, நம்மளை வந்து யாரும் எழுப்பவே இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சுத்தி முத்தி தேடிருக்காங்க. அந்த வீட்டில் வந்து ஒருத்தர் கூட கிடையாது. நம்ம மட்டும் தானே இருக்கிறோம், நம்மளை ஏன் இப்படி வந்து பயமுறுத்துற மாதிரி இருக்குது, அந்த ஆன்மா யாரா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. என்ன காரணம்னா இவங்க வந்து எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த கரிய உருவத்தை வந்து கண் கூட பார்த்துட்டாங்க. அது கண்டிப்பா வந்து ஆன்மாவா தான் இருக்கும், அது வந்து தன்னுடைய மாமியாவுடைய ஆன்மாவா இல்லை தன்னுடைய கணவருடைய ஆன்மாவா அப்படின்ற மாதிரி குழம்பி போயிட்டாங்க. அப்படி இருந்தாலும் தன்னுடைய கணவருடைய ஆன்மா வந்து நம்மளையும் இப்படி அடிச்சு கொடுமைப்படுத்துது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதன் பிறகு அக்கம் பக்கத்துல குடியிருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை கூட்டிட்டு இவங்களுக்கு தெரிந்த ஒரு ஜோதிடர்கிட்ட தாங்க போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு எடுக்கிறாங்க. அப்படி இந்த ஜோதிடர் நிலையத்துக்குள்ளே நுழைஞ்ச பிறகு வந்து அந்த ஜோதிடர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. சொன்ன பிறகு அந்த ஜோதிடர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு இவங்களுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கணவர் இறந்த நேரம் வந்து சரியான நேரம் கிடையாது, அதனால கருப்பு இருக்குது, கருப்புனா அடப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆன்மா இறந்த பிறகு கிட்டத்தட்ட இத்தனை நாட்கள் அந்த வீட்டில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஐதீகம். அதே மாதிரி தாங்க உங்களுடைய கணவர் இறந்தது வந்து நேரம் சரியில்லாத நேரம், அதனால் அந்த ஆன்மா வந்து சில நாட்கள் அந்த வீட்டில் தான் இருந்தாகும், நீங்கள் வந்து எதுவுமே பண்ண முடியாது, உங்களை வந்து அடிக்கடி பயமுறுத்திட்டே இருக்குது அப்படின்னா வந்து அது வந்து துர்மரணம் அடைஞ்சதுனால தான் பயமுறுத்திட்டு இருக்குது. ஆனால் எதுக்காக உங்களை டார்கெட் பண்ணுது அப்படின்றது வந்து தெரியல. நீங்கள் தயவு செஞ்சு அந்த வீட்டில் இருக்காதீங்க, வேற எங்கிட்டா போயிருங்க, இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய உயிருக்கே ஆபத்தாக வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த ஜோதிடர் வந்து சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டுட்டு இந்த மலைக்கந்தனுடைய மனைவிக்கு ஈரக்குலையே நடுங்கி போயிருச்சு. ஜோதிடர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து உண்மைதான், அந்த இடத்துல வந்து ஆன்மா இருக்குது அப்படின்னாலுமே வந்து நம்மளை எதுக்கு கொடுமைப்படுத்துது, ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு மறுபடியும் உங்களோட வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டாங்கங்க. அதே மாதிரியே இனிமேல் இந்த வீட்டில் நம்ம இருக்க வேணாம், நம்ம இருக்கவும் முடியாது, அதனால துணிமணிகளை எல்லாமே எடுத்துக்கிட்டு தன்னுடைய அப்பா அம்மா வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்கங்க. ஏற்கனவே அந்த ஜோதிடர் சொன்னார் இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு வருட காலகட்டம் வந்து அடப்பு இருக்கு அப்படின்ட்டு, அதனால அதுவரை நம்ம இருக்க வேணாம், அதன் பிறகு வந்து நம்ம தங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்க முடிவெடுத்து உங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கே போயிட்டாங்க. அதே நேரத்தில் அந்த மலைக்கந்தனுடைய தங்கச்சி பவித்ரா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் அவங்களுடைய கணவன் பாலமுருகனுடைய வீட்லையுமே வந்து ஒரு சில அமானுஷமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்ன நடந்திருக்கும் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் பூரா வந்து உருள்ற மாதிரியும், நடுராத்திரில யாரோ திடு திடுன்னு ஓடுற மாதிரியும், அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் வந்து ஏதோ ஒரு உருவத்தை பார்த்த மாதிரியும் அந்த மாதிரி வந்து விஷயத்த சொல்லிட்டே இருந்திருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது தோராயமாக ஒரு நாள் வந்து இந்த பவித்ரா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து கால் பயங்கரமாக வலிக்குது அப்படின்ற மாதிரி உங்களுடைய கணவர் வந்து வெளியே நின்றுட்டு இருந்திருக்காருங்க. இவங்க வந்து கட்டில படுத்திருக்காங்க அவங்களுடைய ரூம்ல. என்னங்க கால் வலிக்குதுங்க, கொஞ்சம் காலை மட்டும் பிடிச்சி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்பொழுது உங்களுடைய கணவர் வந்து வெளியே நின்றுட்டு இருக்காருங்க. ஆனால் அது வந்து பதில் எதுவுமே சொல்லவே இல்லை. அந்த சமயத்துல கண்ணை மூடிட்டாங்க. தன்னுடைய கணவர் வந்து வந்து அமுக்கி விடட்டும் அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காங்க. அந்த நேரத்துல உங்களுடைய காலை பிடிச்சி நல்லா அமுக்கி விடுற மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. இதமாகவும் இருந்திருக்குது, வலியும் நல்லா விடுற மாதிரி தெரிஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் கடந்திருக்குங்க. அந்த சமயத்துல இந்த பவித்ரா வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய கணவர்கிட்ட வந்து விஷயத்த சொல்றாங்க. எனக்கு கால் வலி சரியாயிடுச்சு, அமுக்கி விடுறதை வந்து நிப்பாட்டுங்க, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இவங்களுடைய கணவர் வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாம மறுபடியும் மறுபடியும் காலை அமுக்கி விட்டுட்டே இருக்காரு. உடனே இவங்களுடைய மனைவிக்கு வந்து குழப்பம் வந்துருச்சு. என்னாச்சு, தன்னுடைய கணவர் வந்து மறுபடியும் மறுபடியும் காலை அமுக்கி விட்டுட்டே இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து டக்குன்னு முழிச்சு பாக்குறாங்க. முழிச்சு பார்த்த அடுத்த நிமிஷமே கதி கலங்கி போயிட்டாங்க.
என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இவ்வளோ நேரம் வந்து இவங்களுடைய கணவர் தானே இவங்களுடைய காலை பிடிச்சி அமுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் பக்கத்துலேயே உட்காந்துருக்கக்கூடியது வந்து இவங்களுடைய கணவரே கிடையாதுங்க. இவங்களுடைய அண்ணன் மலைக்கந்தன் இருக்கார் இல்லையா, இறந்து போனவர் தாங்க ஆன்மாவா அப்படி தத்ரூபமா உட்காந்துட்டு இவங்களுடைய தங்கச்சியுடைய காலை பிடிச்சி விட்டுட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்ததுக்கப்புறம் மிரண்டு போய் டக்குன்னு சம்மணக்கால் போட்டு உட்காந்துட்டாங்க. உடனே உங்களுடைய அண்ணனுடைய ஆன்மா வந்து அந்த ரூம் கிட்டே இப்படி ஒரு ஓரமாக போய் நின்றுச்சுங்க. கரு கருன்னு நிற்கிது. இதை பார்த்து அவங்க வந்து மிரண்டு போய் நிற்கிறாங்க. என்ன பண்றோன்னு ஒண்ணுமே தெரியவே இல்லை. அந்த சமயத்திலே அந்த கரிய உருவம் வந்து என்ன பண்ணுதுன்னா ஓன்னு அழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு தெரில. அதை தாண்டி போக முடியல. ஏன்னா அவங்களுடைய ரூமோட கதவு கிட்ட தானே அந்த ஆன்மா நிற்கிது. என்னங்க இங்கே வாங்க வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி உங்களுடைய கணவர் வந்து டக்குன்னு அந்த ரூம் கிட்டே நெருங்கி விட்டாருங்க. அப்படி வந்த பிறகு அங்கே நிற்கக்கூடிய இந்த ஆன்மா வந்து அப்படியே டிசிப்பேர் ஆயிருக்குங்க, காணாமல் போயிருக்குது. அதுக்கு பிறகு தாங்க கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க இந்த பவித்ரா அப்படின்ற பொண்ணு. தன்னுடைய கணவர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சொன்ன பிறகுதாங்க இந்த கணவருமே வந்து அன்னைக்கு சில நாட்களுக்கு முன்னாடி வந்து நடந்துச்சு இல்லையா, அந்த பதிமூணாம் நாள் காரியத்துக்கு முன்னாடி அவங்களுடைய வீட்டுக்கு போனப்ப அந்த விஷயத்தையுமே சொல்கிறாங்கங்க. நானும் அந்த பதிமூணாம் நாள் காரியம் வீட்டுக்கு போனப்ப நான் வந்து கட்டில படுத்து கிடந்தேன். கதவு தட்டுற மாதிரி சத்தம் கிடச்சி, நீ தான் வந்து கதவு தட்டியா அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் கதவு தட்டினது நீ கிடையாது. அதே மாதிரி டக்கு நான் முழிச்சு பார்க்கும்பொழுது மேலேருந்து தூக்கு போட்டு தொங்குற மாதிரி தெரிஞ்சுச்சு. நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா உன்னோட அண்ணன் தான் ஆன்மா வந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்கங்க. அதே சமயத்தில் இந்த பவித்ரா வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட கணவர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு நடுங்கி போயிட்டாங்க. அதுக்கு பிறகு தாங்க இவங்களுடைய அப்பா அம்மா மற்றும் உறவினர்கள் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அப்படி சொன்ன பிறகு அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து புரிய வந்துருச்சு, உன்னுடைய அண்ணனுடைய ஆன்மா தான் இங்கே வந்திருக்குது, அது ஏதோ ஒன்று நம்ம கிட்ட வந்து சொல்ல வருது, அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நாளைக்கே நம்மளுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்காரு, அவரை போய் பார்த்துருவோமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க. அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் வந்து காணிக்கை அதிகமாகலாம் வாங்க மாட்டாராங்க, வெறும் இருபது ரூபா தான் வாங்குவாராம். அதே மாதிரி வெத்தலை எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்தா மட்டும் போதும், நமக்கு நடக்கக்கூடியது நடந்தது எல்லாமே வந்து சொல்லிடுவாரு, நம்ம அவரை போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்கங்க. அதே மாதிரி மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபருடைய வீட்டுக்கே போயிட்டாங்க. அப்படி போன பிறகு இவங்க வாங்கக்கூடிய அந்த பொருட்களை எல்லாமே வாங்கிட்டு அவங்க முன்னாடி வந்து உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் உடுக்கி அடிக்க ஆரம்பிச்ச அடுத்த நிமிஷமே இந்த பவித்ரா பெண் இருக்கா இல்லையா, அவங்க மேலேயே வந்து இவங்களுடைய அண்ணனுடைய ஆன்மா வந்துருச்சு. அப்படி பவித்ராவோட உடம்புல உங்களுடைய அண்ணனுடைய ஆன்மா இறங்கின அடுத்த நிமிஷமே என்னுடைய மனைவி இந்த இடத்துக்கு வர சொல்லுங்க, வந்த பிறகு நான் எல்லா விஷயத்தையுமே சொல்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுதுங்க. இதை கேட்டுட்டு பவித்ராவுடைய கணவருக்கு வந்து ஒண்ணுமே புரியல. அவங்கள எதுக்கு இங்க வந்து வர சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வந்ததே எங்களுக்கு பிடிக்கல, அவங்கள வந்து சத்தியமா நாங்கெல்லாம் கூட்டிட்டு வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் இங்க பிரச்சனை பண்றதுக்காக வந்து திரும்ப நான் வரல, உங்க எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு பதில் சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன், என்னுடைய மனைவி மட்டும் வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்கங்க. அதே சமயத்துல இந்த பவித்ராவுடைய அண்ணி வந்து எங்க இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா அம்மா வீட்டில் தானே இருந்திருக்காங்க. அவங்களோட இருக்கக்கூடிய கிராமம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு கிராமம் தள்ளி தாங்க இருந்திருக்குது. அதே கிராமத்துக்கு நேரடியாக அவங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே போயிட்டு அவங்கக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி மறுபடியும் இந்த இடத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்படி அருள்வாக்கு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்த பிறகு வந்து அவங்களுடைய இந்த பவித்ராவுடைய உடம்புல இருக்கக்கூடிய அவங்களுடைய அண்ணனுடைய ஆன்மா வந்து ஒவ்வொன்றா பேச ஆரம்பிக்குது.
இப்படி பேசக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு இவங்களுடைய மனைவி இருக்காங்க இல்லையா முனியம்மாள், அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னோட தங்கச்சிக்கு வந்து நான் சீர்வரிசை செய்யணும் அப்படின்ற மாதிரி சத்தியவாக்கு கொடுத்துருந்தேன், ஆனால் என்னால் எதுவுமே செய்ய முடியாமல் கை மீறி போயிருச்சு. என்னை எல்லாருமே மன்னிச்சுக்கோங்க முனியம்மா, நீ முதல்ல என்னை மன்னிச்சுக்கோமா, உனக்கே தெரியாமல் நான் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு தான் நான் வந்து இறந்து போயிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டுட்டு அவங்களுடைய மனைவிக்கு ஒன்றுமே புரியல. என்ன செஞ்சீங்க ஒன்றுமே தெரியலையே, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நம்ம கிட்ட இருக்க அந்த ஒரு வீடு மட்டும் தானே என்னுடைய சொத்தாக இருந்துச்சு. அந்த சொத்தை வந்து நான் சாகிற தருவாயில் இருக்கும் பொழுது தான் என்னுடைய சாவுக்கு முன்னாடியே என்னுடைய தங்கச்சிக்கு வந்து இந்த வீடை வந்து எழுதி வைக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து என்னுடைய தங்கச்சியோட பேரில் வந்து இந்த வீட்டை வந்து எழுதி வச்சிருக்கேமா. அதுக்கு பிறகு தான் அந்த ஃபங்க்ஷனுக்கே அட்டன் பண்ண வந்தேன். என்னோட தங்கச்சியோட வீட்டில் வந்து எனக்கு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்றனால தான் அந்த துக்கம் தாங்காமல் வந்து நான் தூக்கு போட்டு மாண்டுட்டேன். இதில் வந்து நான் சொல்லணும் அப்படின்றக்காக தான் நான் திரும்ப வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து அந்த ஆன்மா சொல்லுதுங்க. இதை கேட்ட மலைக்கந்தனுடைய மனைவி முனியம்மாளுக்கு வந்து பேரதிர்ச்சி. என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, அந்த வீடு ஒன்று தான் நான் இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன், அதையுமே இப்படி பண்ணிட்டீங்களாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பவித்ராவுடைய உடம்புல இருக்கக்கூடிய மலைக்கந்தனுடைய ஆன்மா வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்குங்க, என்னை மன்னிச்சுக்கோமா, என்னுடைய தங்கச்சி வந்து நான் செய்ய வேண்டிய கடமை அதை தான் நான் செஞ்சிருக்கேன், நீ என்னை தப்பாக நினைக்காத, நீ வந்து அவங்களுக்கு வந்து விட்டு கொடுத்துரு பாவமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து உங்க எல்லாருக்குமே புரிய வைக்கணும் அப்படின்றக்காக தான் நான் வந்து அந்த வீட்லேயே ஆன்மாவாக இருந்தேன். ஆனால் யாருக்குமே புரியவே இல்லை. அதே சமயத்தில் உன்னை வந்து நான் தலைமுடி இழுத்து அந்த வீட்டை விட்டு வெளியே தள்ளினேன் இல்லையா, அதுக்கு காரணமே இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போகணும் அப்படின்றக்காக தான் நான் அப்படி பண்ணேன், என்னை மன்னிச்சுக்கோ, நீ அந்த வீட்டை விட்டு போயிரு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காருங்க. இதை கேட்டுட்டு உங்களுடைய மனைவிக்கு வந்து கோபமே வந்துருச்சு. நீ வந்து செய்யக்கூடிய செய்முறைக்காக வந்து நீ வந்து எழுதி கொடுத்துருக்க, இத்தனை வருஷமா உனக்கு நான் மனைவியா இருந்தேன் இல்லையா, அதுக்கு நீ எனக்கு என்ன செஞ்சிருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்கங்க. ஆனால் அந்த சமயத்தில் அந்த ஆன்மா வந்து அப்படி தலை குனிஞ்சிருக்குங்க, எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்லை. இதை கூடி இருக்கக்கூடிய உறவுக்காரங்க எல்லாமே பார்த்துட்டு மிரண்டு போயிட்டாங்க. அப்போதாங்க அந்த பவித்ராவுடைய கணவருக்கே ஒரு விஷயம் புரிய வந்திருக்குது, நம்ம பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு, தன்னுடைய கைக்கு மீறி இந்த சீர்வரிசை செஞ்சதெல்லாம் வந்து நியாயம்தான், ஆனால் அவங்க செய்யக்கூடிய இந்த சூழ்நிலை இல்லை அப்படின்றது தெரிஞ்சுமே வந்து அவங்கள அவமானப்படுத்தி அவங்கள வந்து இப்படி சாகக்கூடிய தருவாயில வந்து நம்ம கொண்டு வந்துட்டோமே, நம்ம பண்ணது எல்லாமே பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி வந்து அவருமே வந்து ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க. அவருடைய கண்கள்ல அவருக்கே அறியாம வந்து கண்ணீர் வந்துட்டு இருக்குதுங்க. என்னை மன்னிச்சுக்கோங்க மாமா, நான் பண்ணதெல்லாம் மிகப்பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுடைய மனைவியோட உடம்புல தான் அந்த ஆன்மா இருக்குது. காலிலேயே போய் விழுந்துட்டாருங்க. ஒரு கட்டத்தில் பவித்ராவுடைய கணவர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு பவித்ராவுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா இருக்கு இல்லையா, அதாவது மலைக்கந்தனுடைய ஆன்மா, அவருக்கு வந்து மனம் குளிர்ந்துருச்சுங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடை வந்து இப்போதைக்கு எங்களுடைய பேரில் இருக்குதுன்னு நீங்கள் சொல்லிக்கிங்க, ஆனால் இந்த வீடை வந்து நாங்கள் விற்க மாட்டோம். ஒருவேளை என்னுடைய பையன் வந்து வளர்ந்ததுக்கு பிறகு வந்து அந்த வீடை விற்கணும் அப்படின்ற சூழ்நிலை இருந்துச்சுன்னா அந்த வீடை விற்ற பிறகு எங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த செய்முறை காசு இருக்கு இல்லையா, அதை மட்டும் எடுத்துகிட்டு மிச்ச காசு எல்லாமே வந்து உங்களுடைய மனைவிக்கிட்டே வந்து நாங்கள் ஒப்படைச்சிடறோம், மற்ற எதுவுமே எக்ஸ்ட்ரா வந்து எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை.
அதே சமயத்தில் நான் பண்ண மிகப்பெரிய தப்புனால தான் உங்களுடைய குடும்பமே இந்த மாதிரி சீரழிஞ்சிருச்சு. ஆட்சேபனை இல்லைன்னா உங்களுடைய மனைவியை என்னுடைய சொந்த அக்காவா நினச்சி எங்களுடைய வீட்டிலேயே நான் கூட்டிகிட்டு போயிடுறேன். அதே மாதிரி அவங்க வந்து எங்களுடைய வீட்டிலே எங்களோட சேர்ந்தே இருக்கட்டும், நான் என்னுடைய அக்காவா நினச்சி கூப்பிட்றேன், அவங்க வந்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து வரட்டும், நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கங்க. அதன் பிறகுதாங்க அந்த மலைக்கந்தனுடைய ஆன்மா வந்து அழுகிறதே நிப்பாட்டி இருக்குது. நீங்கள் சொல்கிற விஷயம் தான் நல்லா தான், நான் என்னுடைய மனைவி கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருக்காருங்க. அதன் பிறகுதாங்க அந்த முனியம்மாளும் ஒரு கட்டத்தில் வந்து சம்மதிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் இங்கே யாருக்குமே நான் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சத்திய வாக்கு கொடுத்துட்டு இந்த மலைக்கந்தனுடைய ஆன்மா வந்து அப்படி காணாமல் போயிருக்குங்க, டிசப்பியர் ஆயிருக்குது. ஆனாலுமே அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் வந்து ஒரு விஷயத்தை வந்து புரியுற மாதிரி சொல்லிட்டாருங்க. அந்த ஆன்மா இப்போதைக்கு டிசப்பியர் ஆனாலுமே அந்த வீட்டில் தான் கிட்டத்தட்ட ஒரு வருட காலகட்டம் இருக்கும். கருப்பு இருக்குது அப்படின்றால அந்த ஒரு வருட காலகட்டம் இந்த ஆன்மா வந்து நம்மளால விரட்ட முடியாது, அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டோம். உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் அந்த வீட்டில் வந்து இருங்க, இல்லை அப்படின்னா ஒரு வருட காலகட்டம் வந்து அந்த ஆன்மா வந்து நீங்கள் எந்த தொந்தரவும் பண்ணிடாதீங்க, அதுக்கு பிறகு அந்த வீட்டை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நல்ல முடிவாயிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து புத்திமதி சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி உங்களோட குடும்பத்தினர் அனைவருமே உங்களுடைய கிராமத்துக்கே கிளம்பி போயிட்டாங்க. இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு அந்த ஆன்மாவால் எந்த ஒரு தொந்தரவும் பாதிப்பும் இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலகட்டத்துக்கு பிறகு இவங்களோட குடும்பத்தினர் அனைவருமே அந்த வீட்டுக்கே போயிட்டாங்கங்க. அதாவது முனியம்மாள் மலைக்கந்தன் இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டுக்கே போய் ஒன்றா தாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் காலகட்டத்திலேருந்து தொண்ணூற்றி மூணாம் காலகட்டம் வரைக்கும் என்னுடைய பெரியப்பாவும் பெரியம்மாவின் குடும்பத்திற்கு நடந்தது பிரதர். இந்த சம்பவத்தை வந்து உங்களுக்கு மின்னஞ்சலாக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சம்பவம் நடக்கும் பொழுது எனக்கு அஞ்சு வயசு இருந்தாலுமே எனக்கு வந்து ஒரு சில ஞாபகங்கள் இருக்குது. அதுக்கு பிறகு என்னுடைய அப்பா அம்மா கிட்ட விஷயத்தை கேட்ட பிறகு தான் தெரிய வந்துருச்சு. இப்போ ரீசெண்டாக தான் உங்களுடைய சேனலை பார்த்தேன், அதனால தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணிய கலைக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.